எப்படி பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கீங்க? ரன்னிங், சேசிங், ஃபைட்டிங் எல்லாம் இருந்திருக்குமே.
பெரிய ரன்னிங் சேசிங்லாம் ஒன்றும் கிடையாதுமா. லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிட்டோம். எங்கள் அம்மா தான் கொஞ்சம் பயந்தாங்க, என்ன நீ நம்ம அரசியல்வாதி வீட்டிலலாம் கல்யாணம் பண்ணுற, நார்த் மெட்ராஸ் வேறு, கல்ல கில்ல கட்டி கடலில் தூக்கி போட்டுற போகிறாங்க அப்படின்னு. பட் எங்கள் மாமனார் ரொம்ப ஸ்வீட்டு, அவங்க வீட்டிலே எல்லாம் ரொம்ப sweet. So it was one happy thing more than action sequence. என்ன ஒன்று, நம்மளை பார்த்தா கொஞ்சம் காமெடியாக சிரிப்பாங்க, but it's okay, part of life.
Tension tension tension. அடடடடடா.
Dhoni வச்சிருக்கிறது என்ன ஹேர் ஸ்டைல்?
தோனினாலே ஹேர் ஸ்டைல் தான். அவர் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே பயங்கரமான ஒரு ஹேர் ஸ்டைல். முதல்ல அப்படி நீட் நீட்டாக வச்சிருந்தார், அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி ஹேர் எல்லாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் வச்சிருக்க ஹேர் ஸ்டைலுக்கு வந்து தேங்காய் துருவி ஹேர் ஸ்டைல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இல்லை முள்ளமன்றி ஹேர் ஸ்டைல்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் எங்கள் அண்ணன் செந்தில் ஆல்ரெடி பண்ணிட்டாரு. சொல்லுங்கள் தோனிக்கிட்ட.
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குதே?
இப்பெல்லாம் நீல படங்களுக்கு மவுஸ் இல்லாம போயிடுச்சே, என்ன காரணம்?
எப்படி சொல்லலாம் நீங்கள் வந்து நீல படங்களுக்கு, அதாவது முழு நீல படம் ஃபுல் ஃபிளெஜ் ப்ளூ ஃபிலிம்ஸ்க்கு மவுஸ் இல்லைன்னு? மவுஸ் இருந்தால் தாங்க ப்ளூ ஃபிலிமே பார்க்க முடியும். இப்போல்லாம் இன்டர்நெட்டில் தட்டி தட்டி பார்க்கறதுக்கு மவுஸ் வேணுமா? அப்போ நீல முழு நீல படத்துக்கெல்லாம் மவுஸ் இருக்குதா இல்லையா? மவுஸ் இருக்கிறனால தான் நீல படங்களுக்கெல்லாம் நிறைய மவுஸ் இருக்குது.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
எவ்வளவு நாள் தான் ஹீரோ ஹீரோயினே நடிக்கிறது? வில்லங்களுக்கும் ஜோடியா வில்லிகளை நடிக்க வைக்கலாமே.
எனக்கு ரொம்ப ஆசை தான், வில்லி கூட நடிக்க வேணாம், ஒரு கள்ளி நடிச்சா கூட போதும், கிள்ளி கிள்ளி விளையாடலாம். ஹீரோயின்னா நடிக்க வில்லனுக்கு வில்லி இருக்கிற காலங்கள்லாம் நிறைய இருந்துச்சு அந்த காலத்தில். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக கூட நம்ம இளைய தளபதி விஜய் படத்தில் கூட ஒரு வில்லி ஒரு பாப்பா ஷார்ட்ஸ்லாம் மாட்டினா அழகாக இருக்கும். அது கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா வேணாம்னு சொல்ல மாட்டேன். ரெண்டு கூட ஓகே, நாலு கூட வச்சுக்கோ ஹாப்பியாக.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
எத்தனையோ காஸ்டியூம்ஸ் இருந்தும் ஏன் அரசியல்வாதிங்க மட்டும் வேட்டி சட்டையே போடுறாங்க?
டக்குன்னு ஏதாவது எடுத்து ஒழிச்சு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் கட்டுறாங்க? ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது வேணாம், எதுக்கு நமக்கு ஏன் தேவையில்லாம? நம்ம ஆல்ரெடி நமக்கு நாக்கில் சனி, இதில் வேற ஏதாவது சொல்ல போய் அப்புறம் நாம் அவர் வேட்டி கட்டிட்டு வந்து நம்மளை வாட்டி எடுக்கிறதுக்கா?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க. ஒருவேளை டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆயிருந்தா?
டாக்டராக இருந்தால் நிறைய பேரை காப்பாற்றிருப்பேன், நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருப்பேன். பட் it's okay, இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக போச்சு. நினச்சா டாக்டரு, இப்போ கூட ஒரு படத்தில் டாக்டர் நடிச்சிட்டு இருக்கேன், இன்ஜினியராகவும் நடிச்சிட்டேன், போலீஸாக நடிக்கிறேன். அப்புறம் என்ன கவலை? கவலையே கிடையாது. நம்ம எந்த எந்த உருவம் எது வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம.
என்னை யாரும் ஏமாத்த முடியாது.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்றாங்களே, புல்ல வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
அது வந்து நீங்கள் சந்தானத்திட்ட தான் கேட்கணும். அவர் படம் தான் அது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அதில் அவர் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. நான் கூட அந்த படத்தில் ஒரு சின்ன சீன் நடிச்சிட்டு இருக்கேன். புல்லை வச்சு அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு புல்லை வச்சு என்ன பண்ண தெரியும், புல்லை வச்சு என்ன பண்ணுறது தெரியலையே.
ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.